திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 30ஆம் நாள், கிழமை புதன்கிழமை, நட்சத்திரம் ரோஹிணி, சந்திராஷ்டமம் சுவாதி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சோமனம், வளர்பிறை திதி திருதியை, கரணம் கரசை, வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, மீண்டும் இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காலை பூத வாகனத்திலும் இரவு அன்ன வாகனத்திலும் புறப்பாடு. மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி வாகனத்தில் புறப்பாடு. பரமக்குடி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், திண்டுக்கல் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர், செம்பனார் கோவில் சுவர்ணபுரீஸ்வரர் இவர்களெல்லாம் அவருடைய திருத்தலங்களில் திருவீதி உலா கொண்டாடுவார்கள். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: சுபமுகூர்த்தம், அட்சய திருதியை என்று லட்சுமணனையும் நாராயணியும் அல்லது மகாலட்சுமியையும் வழிபடுவது மிக சிறப்பை தரும். யதாசக்தி நல்ல பொருட்களை வாங்குவது, நல்ல பொருட்களை தானம் செய்வது சிறப்பாக இருக்கும். எதுவும் செய்ய முடியாதவர்கள் பெரியோர்கள், சான்றோர்கள், குருமார்களிடம் ஆசி பெற்று மகிழ்ச்சி அடையுங்கள். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உயர்ந்த எண்ணங்கள் தோன்றும். ஆசிரியர்கள், ஆசான்கள் வழிகாட்டுதல் நன்றாக இருக்கும். லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்வதற்கு எல்லா வழிவகைகளும் உண்டாகும். சகோதரருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது.
எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கும், அதை கவனிக்க வேண்டும். வாழ்க்கை துணையால் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு பொறுப்புகள் கூடும். அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல திறமையாக செயல்பட்டு கடின உழைப்போடு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். கணவர் சொல்படி கேட்டு நடந்தால் நன்றாக இருக்கும். குழந்தைகளிடம் கோபதாபங்கள் வேண்டாம். ரிஷபம் சுய சிந்தனைகள் அதிகரிக்கும். உயர்வான எண்ணங்கள் தோன்றும். பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வந்தால் அதை நேர்மறையாக எதிர்கொள்ளும் தைரியங்கள் உண்டாகும். லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் குரூப் ஸ்டடி செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் இன்று பணி சுமை அதிகரிக்கும். எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவரோடு கனிவாக நடந்து கொள்ளுங்கள். மிதுனம், நீண்ட நாளாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்தது அல்லது சொல்லிக் கொண்டிருந்ததை இன்று செய்து காணித்து வெற்றி பெறுவீர்கள். சகோதரர்களால் வருமானம் உண்டாகும். பணப்புழக்கங்கள் அதிகமாக பொருளும். உறவினர்களால் வருகையால் சில சங்கடங்கள் தோன்றும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் திறமையாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், விருப்பங்களுக்காக செலவுகளை செய்வதை தவிர்க்கவும், குழந்தைகளின் வளர்ச்சியில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. கணவர் அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். கடகம், நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் தடைகள் ஏற்படலாம். இருந்தாலும் நண்பர்கள், பெண்கள், அதிகாரிகள் உதவியால் உங்களுடைய செல்வாக்கை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அதிகார போக்குகளை குறைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பார்.
மாணவர்களை பொறுத்தவரையில் மனதை உருவப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு நன்றாக இருக்கும். கணவரை அனுசரித்து சென்றால் இந்த நாள் கடந்து போவதற்கு எளிதாக இருக்கும். சிம்மம், இன்று தொழிலில் நீங்கள் இன்று உச்ச நிலையை அடையப் போகிறீர்கள். உங்களுடைய செல்வாக்கு இன்றைக்கி எதிர்பாராத அளவுக்கு நன்றாக இருக்கும். இது வரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்துறவர்கள்லாம் கூட உங்களை ரொம்ப அட்மையர் பண்ணுவாங்க. அதாவது உங்களை மெச்சி பேசுவாங்க. நல்ல அமோகமான நாள் என்று நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் நடக்கப் போகுது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள்லாம் வெற்றி பெறப் போகிறது. இதை தவிர வேறு என்ன வேணும்? குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்திற்காக கடன் வாங்குறதை தவிர்க்கவும். குடும்பத்தில் எல்லோரும் கூடியிருந்த மகிழ்ச்சிகரமாக இருங்கள். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தரும். உறவினர் வருகையால் சங்கடங்கள் உண்டாகும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். கணவரின் அனுசரணை ஆதரவு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் மாணவர்கள் நன்றாக படித்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். சக ஊழியர்கள் அதிகாரிகள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவர் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். கன்னி, உங்கள் உயர்ந்த சிந்தனைகள் உயர்வான செயல்கள் எல்லாம் உங்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு உயர்த்தி கொடுக்க போகிறது. செல்வாக்கு மட்டும் இல்லாமல் வருமானமும் லாபங்களும் அதிகரிக்கும். பயணங்கள் லாபங்களை தரும். நண்பர்கள் அதிகாரிகள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு வழி காரியங்கள் அரசு விஷயங்களில் மட்டும் சில சிக்கல்கள் தோன்றுவதால் அதை இன்று ஒத்தி போடவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து தீரும். சகோதரருடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தை தரும். குழந்தைகளின் திறமைகள் பாராட்டையும் பரிசையும் பெறும்போது அது உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். வாழ்க்கை துணையால் ஆதரவும் ஆதாயமும் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் தெளிவான திட்டங்களால் அதிக படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் அவருடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அவருடைய செல்வாக்கு உயரும். அதிகாரிகள், பெண்கள், சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவரும் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாக இருப்பார். துலாம், இன்று உங்களுடைய சிந்தனைகளே உங்களுக்கு பிரச்சனைகளாகவும் சிக்கல்களாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொருள் நஷ்டம் உண்டாகும். பொருள் விரயம் உண்டாகும். பணிசுமை கூடும். அதிகாரிகள், நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். தொழிலில் ஒரு சுணக்கம் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாக்குவாதங்கள் வேண்டாம். எல்லாரையும் அனுசரித்து செல்லவும். குழந்தைகளின் செயல்பாட்டில் வித்தியாசங்கள் இருப்பதால் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவை. சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஆளுமை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் சுமை அதிகரிப்பதால் திட்டமிட்டு எல்லாவற்றையும் பேக் டு பேக் படிப்பது நல்லது. ஏதாவது விட்டு போனால் அதுதான் உங்களுக்கு வந்து உபத்திரிக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களை பொறுத்தவரையில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிப்பீர்கள். பணி சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. இருந்தாலும் கணவருடைய ஆளுமை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். விருச்சிகம், உங்களுடைய விருப்பங்கள் இன்று நிறைவேறும் நாள். அந்த விருப்பங்கள் ஒரு தெளிவான திட்டங்கள் மூலமும் அது உயர்ந்த சிந்தனையின் மூலம் நிறைவேறும் பொழுது அது இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். விருப்பங்கள் நிறைவேறுவது மட்டும் இல்லாமல் வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கப் போகிறது. உங்களுக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்கப் போகிறது. ஆகவே எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்ப அங்கத்தினர்களுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி பெறுவீர்கள். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு இணைந்த சிந்தனையோடு உங்களோடு இணைந்து பணியாற்றுவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் தெளிவான திட்டங்கள் மூலம் படிப்பதனால் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் விருப்பத்திற்காக தாம் தூம் என்று செலவு செய்ய வேண்டாம். தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்து செலவுகளை குறைத்து சேமிப்பது நல்லது. குழந்தைகளின் செல்வாக்கு மகிழ்ச்சியை தரும். சகோதரருடைய செல்வாக்கும் வளர்ச்சியும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். கணவர் உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார். கன்னி என்று பணிசுமை அதிகமாக இருக்கும். எதிரியுடைய பலம் அதிகமாகும். அதனால் தொழில் மாற்ற சிந்தனைகள் அதிகமாக மேலோங்கும். கடின உழைப்பு, கடின முயற்சி உங்களுக்கு மன சோர்வை தரும். இருந்தாலும் ஒரு மன வலிமையோடு அதையெல்லாம் சமாளித்து இன்றைய நாளை கடந்து போவீர்கள். குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்படலாம். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது.
வாழ்க்கை துணை ஆதரவாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் தெளிவாக திட்டமிட்டு படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகரிக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். கணவரால் அனுகூலம், அது ஆதாயம் உண்டாகும். மகரம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற அதிக சிரமங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் சில தேவையற்ற பொருள் நஷ்டங்களும் உண்டாகலாம். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் என்று. குடும்பத்தை பொறுத்தவரையில் மூத்தவர்கள் ஆசி இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் முயற்சிகள் மாற்றங்கள் செய்து படிக்கிறதால் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள எத்தகைய செயலையும் செய்ய தயாராக இருப்பீர்கள். அதில் கவனம் தேவை. நேர்மையற்ற தேவையற்ற விருப்பங்களை தவிர்ப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். கணவருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கும்பம், நீங்கள் நினைத்த திட்டங்கள் செயல்படுத்துவதில் சில சிக்கல்கள் தோன்றினாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு. திட்டங்கள் வெற்றி பெற்று வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் புதியவர்களின் வருகை அனுகூலம் கொடுத்தாலும் அது அவர்கள் தலையீடு இருந்தால் பிரச்சனைகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளின் விஷயம் திருப்தியை தரும். அவருடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஆளுமை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் குரூப் ஸ்டடி நன்றாக செய்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் திட்டங்கள் வெளிச்சத்திற்கு வரும். இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கு சரிவடையாமல் பார்த்துக் கொள்வீர்கள். நண்பர்கள், குடும்பத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவரின் ஆளுமை உங்களுக்கு ஆதாயமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். மீனம், உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உயர்ந்த சிந்தனைகளோடு தயாரிக்கப்பட்டாலும் அதில் சில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பீர்கள். இருந்தாலும் அதில் வெற்றி காண்பதில் உங்களுடைய பிடிவாதம் அதிகரிக்கும். அதை வெற்றியும் காண்பீர்கள். குழந்தைகளின் மாற்றங்கள் வருத்தத்தை தருவதால் அவர்களுக்கு கவனமும் கண்காணிப்பும் தேவை. சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினர் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும்.
கணவருடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஏதேனும் ஒரு சிறு விரிசல் ஏற்பட்டால் அது தற்காலிக அல்லது நிரந்தர பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் கவனமாக இருக்கவும். மாணவர்களை பொறுத்தவரையில் சுய சிந்தனை அதிகரித்து செல்ஃப் ஸ்டடியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் வெற்றியை தரும். எதிர்ப்புகள் பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். கணவருடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். அது பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அவரை அனுசரித்து செல்வது வாழ்க்கையில் உன்னத வழியை காட்டும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.